சிவசிவ. திருச்சிற்றம்பலம். திருவருள் நல்கும் பஞ்சபுராண பாராயணம். நாம் அனைவரும் சிவபிரானை வழிபடும்போது திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். தேவாரம். பேயடையா பிரிவு எய்தும் பிள்ளையினோடுள்ள நினைவு ஆயினவே வரம் பெறுவர் ஐயுற வேண்டா ஒன்றும் வேயன தோல் உமைபங்கன் வெண்காட்டு முக்குல நீர் தோய்வினையார் அவர் தம்மை தோயாம் தீவினையே. திருவாசகம். உணர்ந்த மாமுனிவர் உம்பரோடு ஒளிந்தார் உணர்வுக்கும் தெரிவு அரும்பொருளே இணங்கு இலி எல்லா உயிர்கட்கும் உயிரே எனை பிறப்பறுக்கும் எம்மருந்தே திணிந்தது ஓர் இருளில் தெளிந்த தூவெளியே திருப்பெருந்துறை உரை சிவனே குணங்கள் தாமில்லா இன்பமே உன்னை குறுகினேற்கு இனி என்ன குறையே. திருவிசைப்பா. உருவத்து எரியுருவாய் ஊழிதோறு அத்தனையும் பரவி கிடந்து அயனும் மாலும் பணிந்தேத்த இரவிக்கு நேராகி ஏந்திலங்கு மாளிகை சூழ்ந்து அரவிக்கும் அம்பலமே ஆடரங்கம் ஆயிற்றே. திருப்பல்லாண்டு. பாழுக்குப் பாலகன் வேண்டி அழுதிட பாற்கடல் ஈந்தபிரான் மாலுக்கு சக்கரம் அன்று அருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆலிக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயில வல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே.
பெரிய புராணம். மாதர் கன்னியானை மலையான் மகளோடும் என்னும் கோதரு தண்டமில் சொல்லால் குலவு திருப்பதிகங்கள் வேத முதல்வர் ஐயாற்றில் விரவும் சராசரம் எல்லாம் காதல் துணையோடும் கூட கண்டேன் என பாடி நின்றார். பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட்பயன் பெறுவோம். குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி அவசியம் பாடுவது அல்லது படிப்பது மிக எளிதாக செய்யக்கூடிய சிவ புண்ணியங்களுள் ஒன்றாகும். திருவருட்துணையுடன் அவசியம் அனைவரும் பாடி அல்லது சிவசிவ. திருச்சிற்றம்பலம். திருவருள் நல்கும் பஞ்சபுராண பாராயணம். நாம் அனைவரும் சிவபிரானை.